ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா அஷ்டமா சித்தி அப்படின்ற ஒரு சூட்சும நிலையை பார்க்க போகிறோம். இது எதனால் ஒருத்தருக்கு கிட்டும், அந்த அஷ்டமா சித்தி அப்படின்றது என்னென்ன 8 விதமான தன்மைகள் இருக்குது, அதனுடைய சிறு விவரங்களை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ ஓம் அகத்தீசாய நம அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அகத்திய மா மகரிஷி நம என்றுன்றது அஷ்ட சித்துதனை ஈவார் குளிகை ஈவார்னு சொல்லிட்டாங்க மகான் கொங்கணவ மகரிஷி. ஓம் அகத்தீசாய நமன்னாவே நமக்கு என்ன கிடைச்சிருது? அஷ்டமா சித்து கிடைச்சிருது, குளிகை கொடுத்துடுவார் அவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அஷ்டமா சித்துனா என்ன நம்ம பார்த்துடலாம். ஓம் அகத்தீசாய நமன்றதனுடைய மெய்ப்பொருள் தன்மை உபதேச நிலைகளை நம்ம பார்த்துட்டோம். வாய்விட்டு அதை சொல்கிறத விட நான் ஓம்ன்ற பிரபஞ்ச சக்தியிலிருந்து பிரணவத்தன்மையிலிருந்து என் அகத்துக்குள் தீயாகிய ஈசன் எப்படி இருக்கிறார், அவரை நான் எப்படி நமஸ்காரம் பண்ணுறேன் வணங்குறன்ற சூட்சுமத்தை தவத்தில் நாம் உணர்கின்ற போது அஷ்டமா சித்து கைகூடிவிடும். அதாவது ஆக்னை மற்றும் துரியம் இந்த இரண்டு தவத்தினுடைய சூட்சும நிலைகளில் நாம் உச்ச நிலையை நெருங்குகின்ற பொழுது இந்த அஷ்டமா சித்துகள் கிடைச்சிடும். சமாதி யோகம் கண்ட அருளாளர்களுக்குத்தான் இந்த அஷ்டமா சித்தி கைகூடி வந்து நிற்கும். இந்த அஷ்டமா சித்தி அப்படின்றது என்னன்னாக்கா 8 விதமான தன்மையை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அனிமா, மகிமா, லகுமா, கரிமா, பிராப்தி, வசியத்துவம், பிரகாமியம், ஈசத்துவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல அனிமான்னா என்னன்னு பார்ப்போம். அணுக்களிலும் புகுதல், அணுவை போல் சிறிதாதல். நம்ம உடம்பு எவ்வளோ பெருசு இருக்குது, நம்ம உடம்பை அணுவை போல சின்னதாக மாற்றி கண்ணுக்கு புலப்படாத அணு இருக்குது இல்லையா, அந்த அணுவுக்குள் அணுவாக நாம் நுழைகின்ற ஆற்றல் நமக்கு கிடைக்கின்ற தன்மை, அணுவினும் சிறியதாக மாறக்கூடிய ஆற்றல் தான் நம்ம என்ன சொல்கிறோம்னாக்கா அனிமா சக்தி அப்படின்னு சொல்கிறோம். இதை தஞ்சை பெரிய கோயிலில் வாயிற்படி இருக்குது இல்லையா, கருவறையினுடைய வாயில் இருக்குது இல்லையா, அதை விட லிங்கம் பெருசாக இருக்கும். அப்போ உள்ளே எப்படி எடுத்துகிட்டு போய் வச்சுருப்பாங்கனாக்கா இப்படி சுருக்கி எடுத்துகிட்டு போய் வச்சு பெருசுபடுத்தியிருப்பாங்க. சரி, மகிமா விஸ்வரூபமாகுதல், மேருவை போல் பெரிதாகுதல். மகிமா சக்தி அப்படின்னாக்கா நம்மளுடைய தேகத்தை என்ன சொல்கிறது, விஸ்வரூப தரிசனத்தை கொடுக்கறது. நான் விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தேன், விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்து நிற்கின்ற அந்த சுரூப தரிசனத்தை நான் விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தேன் அப்படின்றாங்க இல்லையா, அது மாதிரி இந்த மகிமா சக்தியினால நாம் உயர்ந்த சுரூப சக்தியை காட்டி நிற்கிறது. அனிமானாக்கா அணுவை விட சிறிதாதல். மகிமா அப்படின்னாக்கா இந்த உலகத்தில் இருக்கின்ற அண்ட சராசரத்தையும் மிஞ்சுகின்ற அளவுக்கு நாம் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. லகுமா அப்படின்னாக்கா காற்றை போல் லேசாகுதல், அதாவது வெயிட் அதிகமாக இருக்கிற ஒரு பொருளை நம்ம என்ன பண்ணிடலாம், காற்றை போல மெதுவாக நம்ம தூக்கலாம். என்னப்பா பார்க்கறதுக்கு இப்படி இருக்குது ஆனால் வெயிட்டே இல்லையே அப்படின்னு. ஒரு பஞ்சு மூட்டை தூக்குறது எப்படி இருக்கும், ஒரு பாறாங்கல்ல தூக்குறது எப்படி இருக்கும். அப்போ ஒரு பாறாங்கல்லையே பஞ்சு மூட்டை தூக்குற மாதிரி தூக்கி கடாசிடுவாங்க சித்தர்கள். தன் தேகத்தையும் அது மாதிரி காற்று போல லகுவாக மாற்றிடுவாங்க. கரிமா சித்தி அதிக பலுவாக மாறி நிற்பது. பார்க்கறதுக்கு ஒல்லியாக இருப்பான், அவனை அசைக்க முடியாது, தூக்க முடியாது, அது மாதிரி பண்ணி விட்டுருவாங்க.
இப்படி தான் ஒரு சின்ன பொருளாக இருக்கும். அந்த ராமர் அந்த வில்லை வளைக்கிறதுக்கு ஒரு போட்டி வைக்கிறாங்க இல்லையா, அப்போ அந்த வில்லை தூக்கவே முடியாது எல்லாராலையும். அதுதான் கரிமா சித்தின்றது. அதிக பலுவாக மாறி நிற்கிறது. பார்க்குறதுக்கு லேசான பொருளாக இருக்கும், ஆனால் அதை நம்ம செயலாக்கப்படுத்துகின்ற பொழுது அதை தூக்கவே முடியாது, வெயிட் அதிகமாக தெரியும். அப்படி ஒரு ஆற்றல் பலம். அனுமனுடைய வாளை தூக்க முடியலன்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்து கரிமா சித்தி. பிராப்தி எல்லாவற்றையும் ஆளுதல், அடக்கி ஆளக்கூடிய ஆற்றல், நம்ம எல்லா நிலைகளையும் நம் வசத்திற்கு. இந்த ஏழாம் அறிவு படத்தில் டாங்லி அவர் அப்படி கண்ணில் அப்படி பார்த்த உடனே அவருக்கு கட்டுப்பாட்டில் இன்னொருத்தர் வந்துடுறாரு இல்லையா, அவர் யாரையோ சுட வைக்கிறது, அடிக்கிறது, உதைக்கிறது, இப்படிலாம் செய்கிறது பிறருடைய மனதை கட்டுப்படுத்தி தன் எண்ணத்தை திணித்து கட்டுப்பாட்டுக்குள் ஆளுமைக்குள் கொண்டு வருதல், அது பிராப்தி. வசியத்துவம் எல்லோரையும் வசப்படுத்துதல், வசமாக்கி வச்சுக்கிறது அப்படின்னாக்கா இது, அதாவது பிராப்திக்கும் வசியத்துவத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பிராப்தி அப்படின்னாக்கா அவங்கள அடக்கி ஆளுதல், வசியத்துவம் அப்படின்னாக்கா அறிவில் தெளிவு கொடுத்து நம் அருகாமையில் பிரியாமல் வைத்து கொள்ளக்கூடிய சில சூட்சும சக்தியை கையாளுதல். பிரகாமியம் அப்படின்னாக்கா கூடு விட்டு கூடு பாய்கின்ற சக்தி. அதாவது அந்த போகன் படத்தில் அரவிந்தசாமி ஐயா வந்து ஜெயம் ரவியினுடைய உடலில் புகுந்துக்கிட்டு இவர் ஆத்ம சக்தியை இங்கே மாற்றி விட்டுருவார் இல்லையா, கண்ணாடியில் பார்த்தா மூஞ்சி வேறையாக இருக்கும், ஆத்ம பலம் வேறையாக இருக்கும், இப்படி தன்மைகள் இருக்குது இல்லையா. அதான் கூடு விட்டு கூடு பாய்கின்ற அந்த சக்தியை பெறுகின்ற நிலைதான் வந்து பிரகாமியம். ஈசத்துவம் விரும்பியதை செய்தல் மற்றும் அனுபவித்தல், படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்ற 5 செயல்களையும் செய்கின்ற ஆற்றல் நமக்கு கிடைக்கிறோம். அப்போது நாம் என்ன விரும்புகிறோமோ அதை செய்யணும், என்ன அனுபவ நிலையில் செயல்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அதை செயல்படுத்திக்கணும் அப்படின்ற இந்த அற்புதமான ஆற்றல், இந்த 8 விதமான சக்தி, இந்த 8 விதமான சூட்சும அருள் சக்தியை கைவர பெற்றவர்களுக்கு பேர் தான் பூரணத்துவ சித்தர்கள், மெய்ஞானிகள், ஒளிதேகம் கண்ட சித்தர்கள், ஞானிகள்னு சொல்லுவோம். அவங்களுக்கு தான் இந்த அஷ்டமா சித்து நிலை கைகூடி நின்று மேலான தவ சுரூபர்களாக இந்த உலகத்தை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் புரிந்தியவர்களாக வாழ்வார்கள். இதுதான் அஷ்டமா சித்தி. மேலும் தொடர்ந்து நல்ல பதிவுகளை பார்ப்போம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.